முத்துவோட கேரக்டர் சூப்பர் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்முடைய லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, முத்து இன்னைக்கு ஒரு சூப்பரான முடிவு எடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். கார்ல போய்கிட்டே இருக்காரு. அவர் மனசுக்குள்ள ஏகப்பட்ட சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம யாரு சீதாவோட வாழ்க்கையை தீர்மானிக்க, நமக்கு இதுல என்ன சம்மந்தம் இருக்குது, நம்ம என்ன விஷயம் சொன்னாலும் சீதா கேட்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொன்ன ஒரு விஷயத்தை நினைச்சு பாக்குறாங்க. மாமா நீங்க சம்மதிக்காம உங்க சம்மதம் இல்லாம என் கல்யாணம் நடக்காது அப்படின்ற மாதிரி சீதா சொல்லியிருப்பாங்க. சோ அந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்து நம்ம முத்து சீதா சரியா தான் இருக்கிறா, நம்ம தான் தப்பா இருக்கிறோம், சீதா சொன்ன விஷயங்கள் அத்தனையும் சரிதான், சோ நம்ம தான் இந்த விஷயத்துல ரொம்ப ஓவரா பண்றோம் போல, அருண்குமார் என்னதான் கெட்டவனா இருந்தாலும் சீதா வந்து அவனை நல்லவனா மாத்திருவா, சோ அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு மைண்ட் தாட்ல இருந்து நம்ம முத்து யோசிக்கிறாரு. அப்போ முத்துவுக்கு ஒரு விஷயம் தோணுது. என்ன தோணுது அப்படின்னா, எதுக்கு நம்ம இவ்வளவு தூரத்துக்கு முரண்டு பிடிக்கணும், அவங்களோட லைஃப் அவங்க எப்படியும் வாழ்ந்துட்டு போறாங்க, நம்ம யாருக்கு இதுக்கு இடையில அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சூப்பரான முடிவு எடுக்கிறாரு. அவர் என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா, சீதா அருண்குமார் இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாரு. சோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழட்டுமே, இதுல என்ன பிரச்சனை இருக்குது, நம்ம மனுஷன் இன்னைக்கு இருப்பானா இருக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி தெரியல, இதுல எதுக்கு இவ்வளவு முரண்டு பிடிவாதம், இதெல்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான முடிவு எடுத்திருக்காரு நம்ம முத்து. சரி, இந்த விஷயத்தை நம்ம மீனா கிட்ட போய் ஃபர்ஸ்ட் சொல்லிடுவோம், அருண்குமார் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு மனப்பூர்வ சம்மதம் அப்படின்ற விஷயத்த நம்ம மீனா கிட்ட போய் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி முத்து யோசிக்கிறாரு. அண்ட் இன்னொரு மனசு என்ன சொல்லுது அப்படின்னா, இல்ல இந்த விஷயத்த முதல்ல சீதா கிட்ட போய் சொல்லு, சீதா கிட்ட சொன்னாதான் சீதா ரொம்ப சந்தோஷப்படுவா, அதுக்கப்புறம் மீனா கிட்ட சொல்லிக்கிறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நேரா ஒரு கடைக்கு போறாரு. அங்க ஒரு பட்டுப்படவை ஒன்று எடுக்கிறாரு சீதாவுக்காக. ஸோ நேரா வீட்டுக்கு கொண்டு போறாரு. அப்ப மாப்பிள்ளையை பார்த்தோன்னே சந்திரா என்ன பண்றாங்க அப்படின்னா, வாங்க மாப்பிள்ளை வாங்க உட்காருங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அத்தை நான் சீதாவுக்கு ஒரு சூப்பரான ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், சீதா ஆசைப்பட்ட மாதிரியே கவர்மெண்ட் ஜாப், அது போக சீதா ஆசைப்பட்ட மாதிரியே வீட்டுக்கு ஒரே பையன் அப்படின்னு சொல்ல சீதாவோட மனசு அப்படியே அலைப்பாய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னடா இது, எப்போ வந்தாலும் மாமா இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துகிட்டு இருக்காரு, நம்ம கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி சொல்ல போறோம், இது என்ன பெரிய சிக்கலா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம வந்து சீதா யோசிக்கிறாங்க. பட் சீதா யோசிக்கிறது தப்பு அப்படின்றத சீக்கிரமே முத்து புரிய வைக்க போறாரு. அப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டு முத்து கேட்கிறாரு, அத்தை நாளைக்கு நாள் நல்லா இருக்குதா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர சொல்லலாமா அப்படின்ற மாதிரி கேட்க சீதாவுக்கு புளியை கரைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சீதாவுக்கு வந்து ஆல்ரெடி கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால திடீர்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர சொன்னா அது வந்து அவங்களுக்கு பயமா தானே இருக்கும். ஸோ அதனால அவங்க பயந்துகிட்டு இருக்காங்க. அப்போ மாப்பிள்ளையை வர சொல்லிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எங்கத்த வர சொல்லணும், சீதா தான் வர சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்ல சீதா ஷாக்ல இருக்காங்க. ஏன்னா சீதாவுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது திடீர்னு மாமா நம்மளை வர சொல்றாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சீதா முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து கேட்கிறாரு, இன்னுமா உனக்கு புரியல அப்படின்ற மாதிரி கேட்க, இல்ல மாமா நீங்க சொல்றது எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி சீதா சொல்றாங்க. அப்போ முத்து இருந்துகிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, வேற யாரும் கிடையாது, அருண்குமாரை தான் வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல சீதாவுக்கு சந்தோஷம் தாங்கல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. மாமா நீங்க என்ன சொல்றீங்க, மாமா நீங்க என்ன சொல்றீங்க, நிஜமா தான் சொல்றீங்களா, இது கனவா நினைவா அப்படின்ற மாதிரி அவங்க பெரிய ஷாக் ஆகுறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சந்தோஷம். அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, முக்கியமா சத்யா கேட்குறாரு, மாமா நேற்று வரைக்கும் நீங்க வந்து ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க, இப்போ திடீர்னு வந்து ஒத்துக்கிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லடா சத்யா நீ நல்லா யோசிச்சு பாரு, ஃப்ளைட்ல வந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் போனாங்க, அதுல ஒரே ஒரு ஆள் மட்டும் பொழைச்சாரு, ஸோ இரநூத்தி நாற்பத்தோரு பேர் அப்படியே இறந்துட்டாங்க.
அவங்களும் பலவித கனவுல போயிருப்பாங்க இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்ம இருப்போம் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது எதுக்காக இன்னொருத்தரோட லைஃப்ல வந்து நம்ம தேவையில்லாமல் கேள்விக்குறியாக்கணும்? அவங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே. எனக்கு அருண்குமார் மேல நம்பிக்கை இல்லை, ஆனா எனக்கு சீதா மேல நம்பிக்கை இருக்குது. அருண்குமார் அப்படி இப்படி இருந்தாலும் சீதா பாத்துக்கிருவா, சீதாவால எந்த விஷயம்னாலும் பண்ண முடியும், சீதாவால எல்லாமே சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமா பேசுறாரு முத்து. ஸோ சீதா உடனே டக்குன்னு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிடுறாங்க. மாமா நீங்க கிரேட் மாமா, உங்களை மாதிரி ஒரு மாமா கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். எங்க அப்பா ஸ்தானத்துல இருந்து உங்களை பாக்குறேன், எங்க அப்பா எப்படியோ அதே மாதிரி தான் நீங்க எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படியே ஐஸ் கட்டியை தூக்கி முத்து தலையில வச்சிட்டாங்க. ஏற்கனவே முத்து உருகி போயிட்டாரு. அண்ட் இப்பயும் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். உச்சக்கட்ட சந்தோஷம் அப்படின்னா இதாங்க. ஏன்னா அடுத்தவங்க சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான் முத்துவுக்கு எப்பயுமே சந்தோஷம். அதே மாதிரி தான் சீதா இங்கே சந்தோஷமா இருக்கிறது அதை விட பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அடுத்த சீனை கட் பண்ணீங்கன்னா நம்ம மீனாவை காட்டுறாங்க. மீனா ரொம்ப சோகமா இருக்கிறாங்க. எதை நினைச்சு சோகமா இருக்கிறாங்க அப்படின்னா அருண்குமார் அப்புறம் சீதா இவங்க ரெண்டு பேத்துக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம தேவையில்லாத ஒரு விஷயம் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க சோகமா நடந்துகிட்டு இருக்கும்போது அப்போ நம்ம அண்ணாமலை பார்க்குறாரு. அப்போ மீனா கேட்குறாரு, என்னம்மா எதுவும் ப்ராப்ளமா, ஏன் ரெண்டு மூணு நாளாக உன்னோட முகமே சரியில்லை, எதுவும் பிரச்சனையா, ஏன் ஃபீல் பண்ற அப்படின்ற மாதிரி அவர் கேட்க அப்போ மீனா வந்து எதுவுமே சொல்லாம யோசிக்கிறாங்க. அண்ட் அண்ணாமலை சொல்றாரு, எனக்கு புரிஞ்சு போச்சு நீ எதுக்காக இப்படி சோகமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து முத்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறான் தானே நீ சோகமா இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா கல்யாணம் பண்ணி வச்சதை நினைச்சு சோகமா இருக்கிறாங்க. ஸோ இப்படி அவர் கேட்கவும் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆமா மாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படியாம்மா சரி நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் முத்துக்கிட்ட நான் கண்டிப்பா பேசுறேன், அவன் எப்பயுமே இப்படி முரண்டு பிடிக்கிற ஆளே கிடையாதுமா, அவன் நல்லவன் தான், பட் இருந்தாலும் எதுக்காக இந்த விஷயத்துல இவ்வளவு தூரத்துக்கு முரண்டு பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலமா, நான் கண்டிப்பா நான் பேசுறேன், நீ எதுக்குமே கவலைப்படாத அப்படின்ற மாதிரி அவரும் சொல்றாரு. ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல பேசட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. அண்ட் அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு ஒரு கால் வருது. அது யார் அப்படின்னா வேற யாரும் கிடையாது, நம்ம மீனாவோட அம்மா தான். அவங்க ஃபோன் பண்ணி முத்து வந்துட்டு போன விஷயத்த சொன்னது மட்டும் கிடையாம முத்து வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல மீனாவுக்கு உச்சக்கட்ட சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து பெரிய கில்ட்டில இருந்தாங்க, நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமோ, தெரியாம இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஒரு மனக்குழப்ப குழப்பத்துல இருந்தாங்க. ஏன்னா விஜயா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க ரெண்டு பேரும் ஓடி போயிட வேண்டியதானே, ஏன் முத்து சம்மதிச்சுதான் உங்க கல்யாணமே நடக்கணுமா, நீங்க ரெண்டு பேரும் நினைச்சா ஓடி போயிடலாம், அல்லது ஏற்கனவே வந்து ரவி சுருதி கல்யாணம் முடிச்சு வச்ச மாதிரி நீ போய் கல்யாணம் முடிச்சு வச்சிடலாம்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல சுருதி அவங்க பந்துக்கு வந்து ஏன் மீனா நீங்க இப்போதைக்கு ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் முத்து சம்மதிக்கும் போது ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுக்கோங்க, அதை வந்து கிராண்டா பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல அன்னாரம் அண்ணாமலை என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி எதையுமே மீனா ஃபேமிலியில இருந்து செய்ய மாட்டாங்க, ஏன்னா மீனா ஃபேமிலி நாகரிகம் தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி செய்ய தெரியாது கிரிமினலா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த விஷயம் மீனாவை ரொம்பவே பாதிப்படைய வச்சிருக்கும். ஏன்னா மீனாவை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பம் நல்ல குடும்பம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாத்தையும் ப்ரொஜெக்ட் பண்றாங்க, எல்லாரும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கில்ட்டியா ஃபீல் பண்றாங்க. மாமா நம்மள மேல இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு, வீட்டில் உள்ள எல்லாரும் நம்ம மேல இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க, நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம் போல, எல்லாருக்கும் நம்ம பெரிய துரோகம் பண்ணிட்டோம் போல அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி நொந்து போயிருக்கிறார் அப்படின்றத சொல்லிதான் ஆகணும். ஸோ நம்ம முத்துவோட மனமாற்றம் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆனந்தத்தை கொடுக்குமா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். அண்ட் இந்த விஷயத்தை, அதாவது அவங்க அம்மா ஃபோன் பண்ண விஷயத்த நம்ம அண்ணாமலை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாமா இந்த மாதிரி முத்து வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்களா அவரு அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை சொல்றாரு, முத்து எப்பயுமே அப்படிதான், ஒரு பலாப்பழம் மாதிரி தான் இருப்பான், வெளியே பார்க்கறதுக்கு கரடு முரடா இருக்கும், ஆனால் உள்ள அவன் ரொம்ப நல்ல மனுஷமா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து வர்றாரு. முத்து வந்தோடனே பார்த்தீங்கன்னா மீனா ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னங்க அப்படின்ற மாதிரி கட்டி பிடிச்சிட்டு, எப்படிங்க இப்படி, ஸோ நான் உங்களை கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கலங்க, நீங்கள் வந்து இந்த விஷயத்துக்கு சம்மதிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதனால சம்மதிச்சிங்க, எப்படி ஏது, ஏன்னா எல்லாருக்குமே பெரிய ஷாக் இருக்கும் இல்லையா, இவ்வளோ நாளைக்கு வரைக்கும் நான் ஒத்துக்கிடவே மாட்டேன், எனக்கு முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன் திடீர்னு வந்து ஓகே இந்த கல்யாணத்தில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா யோசிக்க தான் செய்வாங்க. அதே டவுட்டு தான் நம்ம மீனாவுக்கு இருக்குது, எப்படிங்க நீங்கள் சம்மதிச்சிங்க, எப்படிங்க இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு டவுட்டில் தான் இருக்கிறாங்க. அப்போ தான் முத்து சொல்கிறாரு, இல்லை மீனா, காலையிலேருந்து எல்லாமே நடந்த விஷயங்கள் எல்லாமே என்னோட மனசை மாத்துற மாதிரியா இருந்தது. நான் ஏற்கனவே ஒரு பொண்ணை காப்பாற்றினேன் இல்லையா, ஸோ அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வீட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு என்ன ஒரு அன்னை மாதிரி பாவிச்சாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம வந்து தப்பு பண்ணுறோமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு மீனா. ஸோ அதனால தான் என்னோட மனசை மாற்றிட்டேன் மீனா. எனக்கு சீதா மேலே நம்பிக்கை இருக்குது, எனக்கு அருண்குமார் மேலே நம்பிக்கை இல்லைனாலும் எனக்கு சீதா மேலே நம்பிக்கை இருக்குது. நிச்சயமாக சீதா அருண்குமாரை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிடுவாங்க. நல்லா யோசிச்சுப்பாரு, நானும் எப்படி இருந்தேன், நானும் ஒரு குடிகாரன் தான். உண்மையை சொல்லணும் அப்படின்னா அருணை விட நான் பெரிய அயோக்கியனாக தான் இருந்தேன், நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஆனால் என்னையே நீ மாற்றிட்டல, அதே மாதிரி சீதாவும் மாற்றிடுவா அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு மீனா. ஸோ அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ மீனாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயம் அவங்களோட மனசை போட்டு ரொம்ப பராண்டிக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ அந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லா ப்ராப்ளமும் ஒரு வழியாக நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஆனால் இது இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, கிடையாது. ஏன்னா இந்த உண்மை கல்யாணத்துக்கு முன்னாடியே நிச்சயமா தெரிய வரதான் போகுது, நல்லாவே தெரிஞ்சு போச்சு. நான் இவ்வளோ தூரம் சொல்லியும் நீங்கள் வந்து எனக்கு தெரியாம இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி முத்து கோச்சிக்க போறாரு. அது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா முத்து எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண விஷயம் தான். அந்த கல்யாண விஷயத்தை அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்த்துக்க மாட்டாரு. ஏன்னா இன்னும் அவருக்கு இந்த விஷயம் தெரியாது, இவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற விஷயம் இப்போ வரைக்கும் தெரியாது. ஆனால் தெரிய வந்தா மனுஷன் நொந்து போயிடுவார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம நம்ம மீனா பண்ண விஷயம் தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையா மாறி இருக்குது அப்படின்னா அது மிகையாகாது. பார்ப்போம் இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனா ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, முத்து இதுக்கப்புறம் எடுக்க போறது ஒரு நல்ல முடிவாக தான் இருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து அவங்க அவங்க ஒரு விஷயத்துல வந்து பெருசா தலையிடவே போறது கிடையாது. ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க போறாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்ப்போம் என்ன பண்றாங்க, எப்படி இந்த பிரச்சனையை வந்து சரி செய்றாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, முத்துவுக்கு இதனால பெருசா எந்த பாதிப்பும் வராது, அது மட்டும் நல்லா தெளிவா தெரியுது. அண்ட் இதுக்கப்புறம் நடக்கிற ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து எல்லாமே இன்வால்வ் ஆகி பண்ண போறாரு. இது வரைக்கும் பெருசா எந்த ஒரு விஷயம் அவர் இன்வால்வ் ஆகி பண்ணலைனாலும் இதுக்கப்புறம் சீதா விஷயத்துல அவர் எல்லாமே இன்வால்வ் ஆகி பண்ண போறாரு.
அண்ட் அடுத்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா அருண்குமாரை நேராக வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. இதுக்கப்புறம் எதுக்காக காலம் தாழ்த்தணும், அருண்குமாரை நேராக வீட்டுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண்குமாரை வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா அருண்குமார்கிட்ட பேசுகிறாங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அருண்குமார் அவர் தரப்பு நியாயத்தை சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் பெரிய பெரிய ஆளாக வருவாங்க, எல்லாருமே போலீஸ்காரங்க, அதனால அங்கே யாரும் குடிச்சிட்டு வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி, அதாவது முத்துவை சொல்கிறாரு, முத்து அங்கே குடிச்சிட்டு வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அந்த இடத்துல முத்துக்கு கொஞ்சம் கில்ட்டியாக தான் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல வச்சு முத்து குடிச்சிருவாரா அப்படின்ற மாதிரி ஒரு பயமாகவும் இருக்குது. ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாருக்குமே புரியும், அவர் வந்து முத்துவை தான் சொல்கிறார் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா புரியும். ஸோ முத்து அந்த கல்யாணத்துக்கு வருவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது வந்து அருண்குமார் சொல்லணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏன்னா முத்து இவ்வளோ நாள் சம்மதிக்காம அவரே சம்மதிச்சிருக்கார் அப்படின்னா அருண்குமார் அதுக்கு அவர் கையெடுத்து கும்பிடணும். ஆனால் அருண்குமார் அப்படி செய்யலை. அதுக்கு பதில் என்ன செய்கிறார் அப்படின்னா முத்துவை கொஞ்சம் அவமானப்படுத்துகிற மாதிரி தான் செய்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank for வாட்சிங்.